அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். வெறும் நூறு கிராம், அந்த நூறு கிராம் இன்னைக்கு அந்த வினேஷ் போகட்டு அப்படின்றவங்களுக்கு மிகப்பெரிய யமனா அமைஞ்சிருக்கு. இப்போ நம்மளுடைய ஒரே ஒரு கேள்விதான், டிஸ்குவாலிஃபைன்னு சொல்றாங்க. ஒலிம்பிக்ல அந்த சம்மேளனம் என்ன செய்கிறாங்கன்றது புரியல. ஒருவேளை அவர்கள் பதக்கம் பெறுவது இங்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. இது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருக்கு. இன்டர்நெட்ல எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வியாக தான் இருக்கு. ஒலிம்பிக் சம்மேளனத்தை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான், எதற்காக நீங்க அரையிறுதியில காலிறுதி அதற்கு முந்தைய சுற்று இந்த மூன்று சுற்றுலையுமே ஒரு வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் வீராங்கனை அந்த வெற்றிக்கு முன்பாக அவர்கள் உடல் தேர்வுல அந்த எடை ஐம்பது கிலோ எடை பிரிவை செக் பண்றாங்க. செக் பண்ணும்போது சரியான விகிதம் இருக்கு, அவங்களுக்கு ஐம்பது கிலோக்கு உள்ளதா இருக்காங்க, அந்த எடை பிரிவில் போட்டியிடுவதற்கான அத்துணை தகுதிகளும் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டியிட்டு வெற்றியும் பெறாங்க. அந்த வெற்றி சாதாரண வெற்றியும் இல்லை. விஜேந்தர் அவர்கள் சொல்றாங்க இதுல சதி ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு சங்கிகளை நினைச்சாதான் சதியா இருக்கு, சதியா இருக்குமோன்னு தோணுது. நூறு கிராம் ஒரு விஷயமே இல்லை, அதை அவங்களால குறைச்சிருக்க முடியும். ரெண்டு கிலோ அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை குறைச்சிருக்காங்க. அவர் பதக்கம் பெறுவது பாஜகவிற்கு கலக்கத்தை உண்டு பண்ணுமோன்னு தெரியல. ஏன்னா இந்தியாவில் அடித்து உதைக்கப்பட்ட ஒரு மாபெரும் வீராங்கனை என்று ஒலிம்பிக்ல ஒரு வெற்றி வரைக்கும் போயிருக்காங்க. அதை தடுக்க வேண்டும் என்று இந்தியாவிற்கு ஒரு பதக்கம், தங்கப்பதக்கம் கிடைக்க வேண்டியதை தடுத்தது இன்டர்நேஷ்னல் லெவல்லையா இந்தியா லெவல்லையான்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. இது விஜேந்தர் கூட சொல்லியிருப்பார், ஏற்கனவே அவர் பதக்கம் வாங்கியிருப்பார் மல்யுத்தத்தில். I think ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் இப்போ ஆனால் பிஜேபியில் இருக்கார். பிஜேபியை குறை சொல்ல, உலக ஒலிம்பிக் சம்மேளனத்தை குறை சொல்கிறார். நம்முடைய ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு அர்த்தம் க விடை கிடைக்குமான்றது தெரியல. விடை இல்லாத கேள்வியாக கூட இருக்கலாம். என்ன கேள்வி அப்படின்னா, சிம்பிளா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ இதில் நல்லா கேளுங்க. சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இது எல்லாத்துலேயும் குவாலிஃபை ஆகி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க அடுத்ததாக போட்டியிடக்கூடிய போட்டி என்னன்னா ஃபைனல். இந்த ஃபைனலில் போட்டியிடும் பொழுது ஒன்று வெள்ளி பதக்கம், இல்லை என்றால் தங்கப்பதக்கம். இந்தியாவிற்கு தங்கப்பதக்கம் என்பது கனவாகவே இருக்கு. நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்தியாவில் விளையாட்டிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலன்றது தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய மைனஸ்க்கு காரணம். கிரிக்கெட் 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 அதில் மட்டும் தான் நம்ம இருக்கோம். நல்ல ஒரு விளையாட்டு. துப்பாக்கி சுடுதலில் ஏற்கனவே மூன்று. ஆனால் மல்யுத்தத்தில் ஒரு பெண் இந்த அளவிற்கு ஒரு உச்சத்தை தொடக்கூடிய நிலைக்கு போயிருக்காங்க. ஆனால் பலன் இல்லாமல் ஒரு சூழல் உருவாகுது. அவர்கள் இறுதி போட்டிக்கு தகுதி பெறுவதற்கு முன்புதான் அந்த உடல் எடை கூடியதாக ஒரு குற்றச்சாட்டு.
ஆனால் இதே குற்றச்சாட்டு அவர்கள் மீது எப்போ வைக்கிறாங்க? இப்போதான் வைக்கிறாங்க. இது முதல்ல வைக்கலையே. முதல்ல வச்சிருந்தாங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி சொல்லலாம், அந்த மூன்று போட்டிகளுக்கும் எடை போடலை, ஐம்பது கிலோ எடை பிரிவில் இவர் விளையாடுவதற்கு தகுதியான நபரா அப்படின்னு இல்லைன்னா தகுதி நீக்கம் செய்யலாம். நீங்கள் இறுதி போட்டியில் விளையாடுவதற்கு தகுதி இல்லாதவர்னா தகுதி நீக்கம் செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது என்ன காரணத்தினால என்ன காரணத்தினால இந்தியாவிற்கு பதக்கம் கிடைக்கக்கூடாது என்று எண்ணுகிறீர்களா? பாஜகவை எதிர்த்த அந்த ஒற்றை காரணத்திற்காக அந்த பெண்ணை இன்று இந்தியாலேயும் பாஜகவில் எதிர்க்கலை, பாலியல் ஜல்சாவில் ஈடுபட்ட அந்த ஒலிம்பிக் சம்மேளனத்தை வச்சு இந்தியாவில் இருக்கு இல்லையா, அவனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த நபரை எதிர்த்ததுனால இன்னைக்கு ஒலிம்பிக்கில் பதக்கமே கிடைக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கிறீர்களான்றது மிகப்பெரிய சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய தகவலாக இருக்குது. நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், ஒன்று வெள்ளியில் தங்கம் கிடைச்சிரும்னு. இதற்கான போட்டியில் மட்டும்தான் அவர்கள் பங்கு பெற முடியாமல் போகும். அப்படி இருக்கும்போது தோற்றதாக அறிவித்து கூட கொடுக்கலாம்ல. ஏன்னா ஏற்கனவே அவங்க தங்கப்பதக்கத்திற்கான போட்டியாளராக தேர்வு பெற்றிருக்காங்க. தேர்வு பெற்றவங்களை நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்ப முடியுன்றது தெரியல. என்ன மாதிரியான சட்டத்திட்டங்கள் அது உள்ளே இருக்குன்றது ஒன்றுமே புரியல. என்ன இருந்தாலும் இந்தியா தங்க மங்கையாக பார்த்து கொண்டிருப்பது சகோதரி அவர்களே. நிச்சயமாக அவர் சாதனை புரியக்கூடிய இடத்தில் இல்லை என்றாலும் பல சாதனையாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வருவார் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அதற்கான கேள்விகள் எழுப்பப்படும் பொழுது கூட அதை எழுப்ப முடியாத அளவிற்கு தடுத்து விட்டார்கள். எதனாலும் தெரியல. இந்தியாவிற்கு தங்கப்பதக்கம் கிடைப்பதை இந்திய பிரதமர் விரும்பவில்லை போல் தெரிகிறது. வருத்தம் தான். இருந்தாலும் ஒலிம்பிக் சம்மே சம்மேளனம் இதில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா? ஒரு கால அவகாசம், ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அவர்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கலாம். சொல்கிறாங்க உடல் உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எல்லாம் எடுத்தாருன்னு, கிட்டத்தட்ட ஒரு லிட்டரு, அது ஒரு ஒரு அளவு இருக்குது, இந்த அளவு வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அளவு எடுத்திருக்காங்க. கடின உடற்பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க இரவு முழுவதும். இவ்வளோ முயற்சி எடுத்தோம், அந்த பெண் வெற்றி பெற முடியவில்லை என்று நான் நினைக்கவில்லை. அந்த சகோதரி இந்தியாவின் தங்க மங்கையாகவே ஜொலித்து கொண்டிருப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லைங்க. நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழக்கூடிய இந்தியாவிலிருந்து தங்க பதக்கம் ஒன்று கூட பெற முடியாத சூழல் இருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட முப்பது கோடி மக்கள் தான் வாழ்கிறாங்க போல். அவங்க கிட்ட பதக்கப்பட்டியலில் முதல் இடத்துல இருக்காங்க. இது இது ஏன் அவ்வளோ தூரம் போகிறோம்? இத்தாலி, மற்ற மற்ற நாடுகள், ஜெர்மன், பிரான்ஸ், இவங்க எல்லாமே தங்கப்பதக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கான கட்டமைப்பை நாம் சரியாக உருவாக்கவில்லை என்ற வருத்தத்துடனே இந்தியாவின் தங்கமங்கை என்றும் நீங்கள் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.